ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி புரட்டாசி அமாவாசை, எல்லோரும் விரதம் இருந்து முடிச்சிருப்பீங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்களா, நான் ஒரு உண்மை சம்பவம் என்று சொல்கிறதா இல்லை ஒரு ஊரில் நடந்த கதை என்று சொல்கிறதான்னு தெரியல, இல்லை கற்பனை கதை என்று சொல்கிறதான்னு தெரியல. ஆக மொத்தம் எனக்கு வந்து ஒரு பெரியவங்க, நம்மளோட பெரியவங்க சொன்ன கதை. நான் அந்த கதை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ அதுதான், கதை சொல்கிறது தான். நமக்கு தெரிஞ்சதை ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு போகணும் இல்லையா? அதுமாரி நான் கேட்ட ஒரு நல்ல கதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அம்மா ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்க கிட்டேயும் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அப்பா மகனே, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் போயிட்டு சிவபெருமான்கிட்ட போயிட்டு வரன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, வீடு வாசல் எல்லாம் ஃபுல்லாக சுத்தமாக கழுவி முடிச்சுட்டு வரன் வாங்கிறதுக்கு ஒரு ஒரு வாரங்கும்போது நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம, முட்டை கிட்ட எதுவுமே சாப்பிடாம சுத்தமான சைவம் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் மூணு பேருமே நல்லா தலைக்கு தண்ணி வார்த்துக்கிட்டு கிளம்புறாங்க. அந்த அம்மா அனுப்பி வைக்கிறாங்க பசங்களை, வர வழி அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு வ சிவன்கிட்ட போயிட்டு வரன் வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த மகனுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நான் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிவபெருமான்கிட்ட போய் வரன் வாங்கிட்டு வரலாம் அம்மா சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்துக்கிட்டே இருக்கிற வழியில் பார்த்திங்கன்னா தம்பிக்கு பசி எடுத்து மீன் கடை பார்த்துட்டாப்படி. அவங்க நடந்தே போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டுருக்க ஒரு ஓரமாக மீன் கடை, நல்லா பொரிச்சு சூப்பரான வாசனை. தம்பிக்கு மூக்கை தொலைக்குது. அண்ணன் கட்டுப்படுத்திக்கிட்டாரு. அம்மா வந்து சுத்தபத்தமாக அனுப்பிச்சிருக்காங்க சிவபெருமான்கிட்ட வரவன் வாங்குறதுக்கு, நாம் வந்து மீன்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு மனசில் கட்டுப்படுத்திட்டு அப்படி. தம்பியால் அதை மனசை கட்டுப்படுத்த முடியல. ஐயோ மீன் வறுவல் இருக்கே சாப்பிட முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்படி நெட் நெடுக்க கடை இருந்துக்கிட்டே இருக்குது. நான்வெஜ் கடை நிறையா இருந்துட்டு இருக்குது. பார்த்துட்டு போயிட்டே இருக்கிற அப்படி போயிட்டு போயிட்டே இருக்கும். தம்பியால் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல. ஆக அண்ணா நீங்கள் போயிட்டுருங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை தாட்டி விட்டு தம்பி என்ன பண்ணுற அப்படின்னா போயிட்டு மீன் சாப்பிட்ற அப்படி. மீன் சாப்பிட்டுட்டு நல்லா வாய மீன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வயிறு நிறைய த சாப்பிட்டுட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிக்கிற அப்படி வாயை தண்ணி போட்டு அலசிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி போ பண்ணிவிட்டு போகிற அப்படி. நடந்து போ எல்லாம் முடிச்சுட்டு வாசம் அந்த வாயில் வந்து வாசனை மீன் வாசனை வராத அளவுக்கு வாய் ப்ரஷ் பண்ணிவிட்டு போயிட்டுருக்க அப்படி. போயிட்டே இருந்தோடனே போகும்போது நினச்சிட்டே போகிற அப்படி. என்ன அப்படின்னு என்ன ப நினச்ச அப்படின்னா, அப்பா சிவபெருமான் அப்பா, நான் வந்து மீன் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வந்து கட்டுப்படுத்த முடியல, வாசனை மூக்கை தொலைச்சிது, என்னால் மனசு கட்டுக்கோப்பாக இருக்க முடியல, நான் அம்மா வந்து உங்கள்கிட்ட வரன் வாங்கிக்கிட்டு வர சொன்னாங்க, நான் வந்து மீன் சாப்பிட்டுட்டேன், எனக்கு அது மனசு வந்து கட்டுப்படுத்த முடியல, என்னால் சாப்பிடாம இருக்க முடியல. உங்கள்கிட்டயும் வரனும் வாங்கணும், நான் மீனும் சாப்பிட்ணும். எனக்கு நான் சாப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுடலான்னு தான் சாப்பிட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சிவபெருமானே, என்னை மன்னிச்சிருங்க, நான் மீன் சாப்பிட்டேன். சிவபெருமானே என்னை மன்னிச்சிருங்க, நான் மீன் சாப்பிட்டேன்னு சிவபெருமான்கிட்ட போகிற வரலையும் இதே தான் சொல்லிட்டு போகிறாப்படியாம்மா. அப்பா சிவபெருமானே மன்னிச்சிருங்க, நான் மீன் சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிக்கிட்டே போகிறாப்படியாம்மா. அண்ணன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, டேய் மீனடா சாப்பிட்டு வந்த, இருடா உன்னை அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்னு தம்பியை போட்டு கொடுக்குறான். ஏய் எப்பட்றா நீ மீன் சாப்பிடுவ, அம்மா எவ்வளோ சுத்த பத்தமாக நமக்கு போய் சிவபெருமான்கிட்ட போய் வரன் வாங்கிட்டு வர சொல்லி வீடெல்லாம் கழுவி விட்டு தலைக்கெல்லாம் தண்ணி வார்த்துட்டு எவ்வளோ ஒரு சுத்தமாக அம்மா அனுப்பி விட்டாங்க. நீ எப்பட்றா மீன் சாப்பிடுவ, நீ மீன் சாப்பிட்டல்ல, இருடா அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் மிரட்டுறானாம்மா தம்பியை. இருடா நான் உன்னை அம்மாட்ட சொல்கிறேன் அம்மாட்ட சொல்கிறேன். சிவபெருமான்கிட்ட போகிற வரலையும் அண்ணன் வந்து தம்பியை சொல்லிக்கிட்டே போகிறானா, இருடா உன்னை அம்மாட்ட சொல்கிறேன், இருடா உன்னை அம்மாக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறானாம்மா. தம்பிக்காரன் என்ன சொல்லிட்டு போகிறான், அப்பா சிவபெருமானே நான் தெ எனக்கு பசி வாசனை மூக்கு தொலைக்குது, அதனால் நான் மீன் சாப்பிட்டேன், என்ன மன்னிச்சிரு என்ன மன்னிச்சிரு என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகிறாப்படியாம்மா. சொல்லிட்டு போனோடனே சிவபெருமான்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. சிவபெருமான்கிட்ட போய் சேர்ந்தோடனே தம்பி என்னப்படி, அப்பா சிவபெருமானப்பா எனக்கு வரனை கொடு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், டக்குன்னு வரனை எடுத்து கொடுத்துட்டார். வரன் கொடுத்த உடனே தம்பி அடி நவுந்துட்டாப்படி. அண்ணன் போனா அப்படி சிவபெருமான்கிட்ட, அப்பா சிவபெருமானே எனக்கு வரன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவன் தான் சொன்னாப்படி, நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன் உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேனே வந்தல்ல, நீ போய் உங்கள் அம்மாக்கிட்டே சொல்லு, உனக்கு வரன் கிடையாது, உங்கள் அம்மாக்கிட்ட போய் நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்தியோ அதையே போய் உங்கள் அம்மாக்கிட்ட சொல்லு, உனக்கு வரன் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம்மா. அந்த சின்னவனுக்கு வந்து மீன் சாப்பிட்டு போனது அவன் என்ன நினச்சிட்டு போனான்னா, சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே போயிருக்கிறான். அப்பா சிவபெருமானே எனக்கு வாசனை மூக்க தொலைச்சி, அதை கூட பசியும் இருந்தது, நான் சாப்பிட்டுட்டேன், என்னால் கட்டுப்படுத்த முடியல, அதெல்லாம் நான் மீன் சாப்பிட்டுட்டேன், மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே வந்தான். அந்த கடவுளுக்கு வந்து நம்மளை பார்க்க வர்றதில் பசியோடும் வரக்கூடாது, அதேமாரி தனக்கு பிடிச்சதை மிஸ் பண்ணிட்டும் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அந்த ஒரு எண்ணத்தை வந்து மன்னிச்சு விட்டுட்டாப்படி. அந்த தம்பி வந்து மன்னிப்பும் கேட்டுகிட்டே தான் செய்தது தப்புன்னு தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டுகிட்டே வந்தாப்படி. ஆனால் அண்ணங்காரன் என்ன பண்ணாப்படி, நீ இது செஞ்சிட்டடா, நான் போய் அம்மாட்ட சொல்கிறேன்டா, நான் போய் அம்மாட்ட சொல்கிறேன்டா, நான் போய் அம்மாட்ட சொல்கிறேன்டான்ற எண்ணத்துலேயே வந்தாப்படி இல்லைங்களா. அதை தான் சிவபெருமான் போயிட்டு அவன் தப்பு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்டுட்டு வந்தான், நீ என்ன பண்ணுன, அதையே சொல்லி சொல்லி சொல்லிகிட்டே அம்மாட்ட சொல்கிறேன் அம்மாட்ட சொல்கிறேனே வந்தவர், எனக்கு தேவை மனசு சுத்தம் தான் வேணுமே தவிர அப்படி ஒரு மனசு சுத்தம் இல்லாத பக்தன் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சு பெரியவனுக்கு வரன் கொடுக்கல, நீ போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. சின்னவனுக்கு மட்டும் வரனை கொடுத்து விட்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சாமி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாவே நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும் இல்லைங்களா? வீடெல்லாம் மொழுவி குளிச்சுட்டு போனாலுமோ நம்ம மனசு வந்து சுத்தமாக இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் நாம் ஏதோ தப்பு செஞ்சிட்டாலும் அப்பா கடவுளே நான் அந்த மாதிரி செஞ்சிட்டேன் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகணுன்ற எண்ணமும் இதில் தெரியுது. ஆக மொத்தத்தில் மனசளவில் நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். கோவிலுக்கு போகும்போது நம்ம என்ன சாப்பிட்றோன்றது பிரச்சனை இல்லை, நாம் எப்படி எந்த மனசோடு போகிறோம், அந்த மனசில் என்ன நினைப்போடு போகிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை, சரிங்களா? அதனால் கோவிலுக்கு போகும்போது சரி, யாருக்கு எந்த ஒரு தீங்கு எதுவும் நினைக்க, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டு போங்க, அது வந்து தப்பே கிடையாது. ஆனால் சன்னிதானத்துக்கு போகும்போது மனசு மட்டும் நல்ல மனசோடு போகணும். யாரையுமே வந்து போ போட்டு கொடுக்கணும், காட்டி கொடுக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற நினப்பு இல்லாமல் நீங்கள் வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணாமல் எதை வேணாலும் சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதை வந்து ஒரு உதாரணம். எனக்கு வந்து எங்கள் அண்ணி சொன்னாங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் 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 அண்ணி பங்காளி வீட்டு அண்ணன் ஒய்ஃபு ராதிகா அண்ணி சொன்னாங்க எனக்கு இந்த கதை. அந்த அண்ணிக்கு பார்த்தீங்கன்னா காலபைரவன் கோவிலுக்கு போயிருக்கும்போது ஒரு வயசான அம்மா வந்து எங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அண்ணி வந்து எனக்கு இந்த கதை சொன்னாங்க. நான் வந்து இந்த கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கோவிலுக்கு போகும்போது என்ன வேணும், மனசு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் ச சொல்கிறேன். இந்த ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம், சாப்பிடாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாப்பிடாதவங்க வந்து நிறைய பக்தியோடு இருப்பாங்க. இது இந்த ஒரு சனிக்கிழமை வந்து புரட்டாசி அந்த சனிக்கிழமை கடைப்பிடிக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா நல்லா அவங்களோட அனுபவம்னு சொல்லிக்கலாம், சரிங்களா? நான் வந்து இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமும் நிறையா வந்து நம்ம மனசளவில் சுத்தமாக இருக்கணும். கோவிலுக்கு போகிறோம்னா நாம் என்ன சாப்பிட்றோன்றது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது நான் என்னோடய மனசில் நான் உணர்ந்துக்கிட்டேன். நீங்கள் எப்படி உண உணர்வீங்க, எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியாது. உங்களால் முடிஞ்சால் நாலு பேருக்கு இந்த கதையை சொல்லுங்கள். நான் வந்து இந்த கதையை கேட்டேன், இப்படி தான் கோவிலுக்கு போனேன், இப்படி தான் சொல்லி சொல்லுங்கள். கதை நல்லா இருந்தது எனக்கு வந்து இந்த கதை நல்லா இருந்தது. ஆனாலும் நான் கேட்ட கதை நல்லா இருக்கிறதுன்றதால உங்களுக்கு சொல்லணும், நீங்களும் அதை கேட்டு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கதையை சொன்னேன். யாரையும் குறிப்பிட்டும் சொல்ல கிடையாது, யாருக்காகவும் யாரையும் நோக வைக்கணும்னு சொல்ல கிடையாது. அதிக பக்தி உள்ளவங்க சாமி கும்பிடட்டும், வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதை உதாசனப்படுத்தக்கூடாது. கும்பிட்றவங்களையும் உதாசனப்படுத்தக்கூடாது, கும்பு சாமியே கும்பிடாதவங்களையும் உதாசனம் யாரும் படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த கதையே சொன்னதுப்பா. இந்த கதையை கேட்டு நீங்கள் நாலு பேர்கிட்ட சொன்னால் எனக்கும் நல்லாயிருக்கும், மனசுக்கு நல்லாயிருக்கும். அந்த கதை வளர்ந்துட்டு போகிறது எனக்கும் நல்லாயிருக்கும். ஆனாலும் கொஞ்சம் அதிக நேரமும் நான் பேசிட்டேன். எனக்கு அந்த அளவுக்குலாம் பேச தெரியாது. நான் ஏதோ இப்போ தான் யூடியூப்பில் அப்படியே கொஞ்சம் ரீச் ஆகி பேசிட்டு வரேன், சரிங்களா?
எல்லோரும் அமாவாசை விரதம் முடிஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நேற்று முதல் சனிக்கிழமை விரதம் இருந்திருப்பீங்க. ஓகே, அப்படியே விரதத்தை கண்டினியூஸ் பண்ணுங்கள். எல்லாம் வீட்டில் பார்த்து பத்திரமா சேஃப்டியாக இருங்க. சரிங்களா? வாழ்க்கையை சிறப்பாக கொண்டுட்டு போவோம். ஓகேப்பா, பாய்.